அப்படியே நம்மளே சரி. நான் இங்கே இங்கே நிற்கிறேன்.
ஆ, இங்கே வாங்க, மூணு பேரும் கூடி நிற்கிறதா?
இல்லை, இப்படி திரும்பியே நில்லுங்க.
ம்.
சந்தியாகப்பர் பக்தர்களுக்கு மாலை வணக்கம். இன்று மரவப்பட்டியிலிருந்து, திண்டுக்கல் மரவப்பட்டியிலிருந்து வாங்கி வரப்பட்ட திரு எண்ணெய் பாட்டிலானது இன்றுடன் நூற்றி பன்னெண்டு நாட்கள் முடிவடைகிறது. இன்று வரை பாட்டில்களானது பொங்கி வழிந்து கிண்ணத்திலிருந்து மீண்டும் தட்டுக்கு வழிந்து கொண்டிருக்கிறது. இதனை காண்பதற்காக கேரளாவிலிருந்து பயணிகள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து இந்த புதுமையை கண்டு தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். சிறிது நேரத்தில் அவர்கள் பத்து மணி ஜபமாலை செய்து முடித்தார்கள்.
இங்கே இருக்கு. அதுக்கு
இவர்களுக்கும் இந்த நம் சந்தியாகப்பரின் புதுமையானது கோடான கோடி நன்மை நன்மைகளை அளிப்பார் என்று நம்புகிறோம்.
வாசனை.
இவர்கள் வந்த இந்த தருணத்தில் நமது வீட்டில் எனது மனைவி, நான், என் நண்பர் மூன்று பேர், அவர்கள் கேரளாவில் இருந்து வந்த இரண்டு பேர், மொத்தம் ஐந்து பேர் இருந்தோம். ஐந்து பேரில் கேரளாவில் இருந்து வந்த அவர்கள் இரண்டு பேரும் நறுமண வாசனை வருவதாக கூறினார்கள். எங்களுக்கு அதிகமாக கிடைக்கவில்லை. ஆனால் நண்பர், என்னோட நண்பருக்கு கிடைத்தது. அவர்களுக்கு இந்த நறுமணம் என்பதே தெரியாது. ஆகையால் வீட்டிற்கு வந்தபோது அவர் அவருடைய மகனானவர் நறுமண வாசனை வருவதாக கூறினார். அவர் தந்தையும் நறுமண வாசனை வருவ வருவ வருவதாக கூறினார். இச்சமயத்தில் அவருக்கு உடம்பு சிலிர்த்து விட்டது. அதனை அவர்கள் இருவருமே சாட்சியாக இந்த இடத்தில் சொன்னார்கள்.